காஞ்சிபுரம் பஸ் நிலையம் வெளியே பாசிச எதிர்ப்பு லவ் கூட்டமைப்பு சார்பில் ஒன்றிய பாஜக அரசின் வாக்குறுதி திட்டத்தை கண்டித்து கண்டன கூட்டம் நடைபெற்றது. பாசிச எதிர்ப்பு கூட்டமைப்பு சார்பில் வாக்குரிமை பாதுகாப்பு விழிப்புணர்வு பயணம் மற்றும் விழிப்புணர்வு கூட்டங்களை கடந்த வெள்ளிக்கிழமையன்று காஞ்சிபுரம் மாவட்ட விடுதலை சிறுத்தை கட்சியின் மாவட்ட செயலாளர் சிவா எழிலரசு தலைமையில் துவக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து சனிக்கிழமையன்று கருக்குப்பேட்டை பேருந்து நிலையத்திலும், ஞாயிற்றுக்கிழமையன்று ஓரிக்கை அம்பேத்கர் சிலை அருகிலும், திங்கட்கிழமையன்று டோல்கேட் சின்ன காஞ்சிபுரம் பகுதியிலும் கண்டன கூட்டமானது நடைபெற்றது. மேலும் காஞ்சிபுரம் பஸ் நிலையம் வெளியே மாநகர விசிக மாவட்ட செயலாளர் மதியாதவன் தலைமையில் கண்டன கூட்டம், நாடக விழிப்புணர்வு உள்ளிட்ட நடைபெற்றது. எஸ்ஆர்ஐ வாக்கு திருட்டு பாஜக அரசை கண்டித்தும் விழிப்புணர்வு நாடகங்கள் கண்டன உரையை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடு பாசறை செல்வராஜ் ஏற்பாடு செய்திருந்ததால் இந்நிகழ்வில் மாவட்ட செயலாளர் எழிலரசு, மாநகர செயலாளர் மதி ஆதவன், விசிக முற்போக்கு மாணவர் அணி மாநில துணை செயலாளர் ஊராட்சி மன்ற தலைவர் அருள்நாதன், மக்கள் மன்றம் மகேஷ், திராவிட கழக நிர்வாகி முரளி, சிபிஐ கமலநாதன், நடராஜன், மக்கள் மன்றம் ஜெஸ்ஸி, பாலாறு கூட்டு இயக்கம் காஞ்சி அமுதன், தமிழக வாழ்வுரிமை கட்சி நிர்வாகி நரேஷ், மக்கள் அதிகார கழகம் சங்கர், பூசிவாக்கம் லெனின்குமார், திருமாதசன், ஒன்றிய செயலாளர் கதிர்பூர் இளமாறன், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட துணை செயலாளர் செவிலிமேடு ரமேஷ், விசிக மகளிர் அணி மாவட்ட செயலாளர் ரேகா ஸ்டாலின் மற்றும் அனைத்து கட்சி நிர்வாகிகளும் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
கட்சி அல்ல.
SAANDROR KURAL செய்திகளுக்காக காஞ்சிபுரம் மாவட்ட செய்தியாளர் காசுடனுடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை ஃபாலோ.